All India Radio Muthuswami Dikshitar இயற்றிய நவாவர்ண க்ருதிகள் நவராத்திரி சிறப்பு சித்திர தொடர் பத்தாம் பகுதி ஏழாம் ஆவரணம். விளக்கமளிப்பவர் Paramakudi மீ.சீனிவாசன். பாடல்களை பாடுவோர் டி கே ஜெயராமன் குழுவினர். தொகுப்பு பாலாமணி ஈஸ்வர், திருச்சி எஸ் கணேசன் ஆகியோர்.
ஸ்ரீ கமலாம்பிகாயை நமஹ. ஏழாவது ஆவரணமாகிய சர்வரோகஹர சக்கரம் எட்டு சிறு முக்கோணங்களைக் கொண்ட அறுகோண வடிவில் அமைந்துள்ளது. இதன் சக்கரேஸ்வரி திரிபுரா சித்தா. இதில் புத்தி சித்தியும் சர்வ கேசரி முத்திரையும் வியாபகமாய் உள்ளன. கம் என்னும் பீஜம் இச்சக்கரத்தின் பிரகிருதி. இங்கு சித்சக்திக்கு ரகசிய யோகினி என்று பெயர். அஜ்ஞானம் எல்லா ரோகத்திற்கும் அடிப்படை. அதை நீக்குவதால் எல்லா ரோகமும் நீங்கிவிடும். அதனால் சர்வரோகஹர சக்கரம் எனப்படுகிறது. மேலும் இது தனுமனசி என்னும் ஞான பூமிகா வடிவினது ஆகும். குருவால் உபதேசிக்கப்பட்ட மகா வாக்கியார்த்த மனனத்தில் உள்ள மனோவிருத்திகளே இந்த ஆவரத்தின் சக்திகளாவர். வசினி, காமேஸ்வரி, மோதினி, விமலா, அருணா, ஜயினி, சர்வேஸ்வரி, கௌளினி ஆகிய எண்மரும் இவ் ஆவரண சக்தி தேவதைகள். இவர்கள் வாக்தேவியர்கள் எனப்படுவர். மகா வாக்கியத்தின் லட்சியம் சிவாபின்னமான சித்சக்தியே என்னும் பாவனை பிந்துவில் தர்ப்பணமாகிறது. ஏழாம் வேற்றுமையில் தேவியின் நாமங்கள் அமைந்துள்ள கீர்த்தனை இது. அதன் பொருளை அறிந்து கொள்வோமா? உலகத்திற்கே தாயாகவும் சண்டிகா என்னும் புகழ் பெயர் உடையவளும் தன்னை அண்டிய அடியார்களுக்கு ஒரு கற்பகக் கொடியாகவும் இருக்கும் ஸ்ரீ கமலாம்பிகையினிடத்தில் பக்தி செய்கிறேன் என்று பல்லவியை தொடங்குகிறார் தீக்ஷிதர். கமலாம்பிகையின் திருமுகம் முழு நிலவு போன்று உள்ளது. அவளது திருக்கண்கள் தாமரை மலர்கள் போன்றவை. தேவேந்திரனால் பூஜிக்கப்பட்டவள். பஞ்சபூதங்களாகும் ஒளிக்கதிர் திகழும் திருமேனிகள். ஹ்ரீங்காரம் என்னும் நந்தவனத்தில் தெரியும் பெண் மான். ஹ்ரீங்காரமே அவளது சுந்தர வடிவு. ஹ்ரீங்காரமே ஒரு மலர் பூங்கொத்தாக உருவெடுத்தது போன்றது அவளது திருமேனி. ஹ்ரீம் என்னும் பீஜாட்சர மந்திரத்திற்கு அவளே அதிஷ்டான தெய்வம். கௌரி என்னும் பெயர் கீர்த்தி உடையவள் என்று தீக்ஷிதர் அனுபல்லவியில் கூறுகிறாள். சரணத்தில் ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், காரண சரீரம் என்று மூன்று சரீரங்களுக்கும் அப்பாற்பட்டதாய் ஆத்மஸ்வரூபம் ஆனந்தமயமாக உள்ளது. அப்படிப்பட்ட ஸ்வாத்ம அனுபவ போகமே அம்பிகையின் வடிவம். பிரம்மா, விஷ்ணு, ஹயக்ரீவர் முதலியோர் அறிந்து கொண்ட ரகசிய யோகினி இவளே. பராதேவி, வசினி தேவி முதலிய வாக்தேவியர்களாகவும் சக்தி தேவியர்களாகவும் பல வகையினராக பிரிந்திருப்பதும் அவருடைய திவ்ய சுரூபங்கள். சராசரத்மகமான பிரபஞ்ச ரோகத்தை அழிக்கும் சர்வ ரோகஹரம் என்னும் சக்கரத்தில் விளங்கும் நிரமய ராஜயோகினியாகவும் விளங்குபவள். இவளன்றி ராஜயோகம் வேறில்லை. வீணையை மீட்டும் திருக்கரத்தினள். கமலநகரம் என்னும் திருவாரூரில் மிகுந்த ஆவலுடன் உலபுபவள். தேவர்கள், மனிதர்கள், முனிவர்கள் ஆகியோரை மகிழ்வுறச் செய்பவள். குருகுகனாம் குமரக்கடவுளுக்கு வரங்கள் அளித்தவள். இவ்வாறெல்லாம் பல பெருமைகளைக் கொண்ட கமலாம்பிகையினிடத்தில் நான் பக்தி கொண்டிருக்கிறேன் என்று பாடுகிறார் தீக்ஷிதர். ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், காரண சரீரம் என்னும் மூன்று சரீரங்களுக்கு அப்பால் உள்ள ஆனந்தமயமான ஆத்ம சரீரம் உள்ளது. அப்படிப்பட்ட ஆத்ம அனுபவ போகமே அம்பிகை என்பதை சரீரத்ரய விலக்ஷண சுகதர ஸ்வாத்ம அனுப போகின்யாம் என்று கூறினார். ஸ்ரீ கமலாம்பிகை அன்றி ராஜயோகம் வேறில்லை என்பதை நாம் அறிய வேண்டும் என்பதை வலியுறுத்த சாராத்மக சர்வரோககர நிராமய ராஜயோகின்யாம் என்று விளக்குகிறார். சாக்தர்களில் மேலானவன் குமரன் என காளி தந்திரங்கள் கூறும். எனவே குருகுக வரப்பிரசாதின்யாம் என்கிறார். இக்கீர்த்தனையை பாடினாலும் கேட்டாலும் நம் கோரிக்கைகள் நிறைவேறும். ஹ்ரீம் என்னும் பீஜத்தின் சக்திகள் கிடைக்கப்பெறும். ஆத்மபோதம் தெற்றென விளங்கும். வாக்தேவியர்களின் அருளால் அறிவு நலம் மேலோங்கும். நோய்கள் நீங்கிடும். இத்தகைய பலன்களை அருளும் ஏழாவது ஆவரண கீர்த்தனையை இப்போது நாம் கேட்போம்.
ஸ்ரீ கமலா அம்பிகா ஆயா பக்திம் கரோமி ஸ்ரீ கமலா அம்பிகா ஆயா பக்திம் கரோமி ஸ்ரீ கமலா பக்திம் கரோமி ஸ்ரீ கமலா அம்பிகா பக்திம் கரோமி ஸ்வேதகல்பவாட்டிகாய சண்டிகாய ஜகதம்பிகாய ஸ்ரீ கமலா அம்பிகா பக்திம் கரோமி ஸ்வேதகல்பவாட்டிகாய சண்டிகாய ஜகதம்பிகாய ஸ்ரீ கமலா அம்பிகா பக்திம் கரோமி ஸ்வேதகல்பவாட்டிகாய சண்டிகாய ஜகதம்பிகாய ஸ்ரீ கமலா அம்பிகா.
நேயர்கள் இதுவரை கேட்டது முத்துஸ்வாமி தீக்ஷிதர் இயற்றிய நவாவர்ண கிருதிகள் நவராத்திரி சிறப்பு சித்திர தொடர். விளக்கம் அளித்தவர் Paramakudi மீ.சீனிவாசன். பாடல்களை பாடியோர் டி கே ஜெயராமன் குழுவினர். தொகுப்பு பாலாமணி ஈஸ்வர், திருச்சி எஸ் கணேசன் ஆகியோர். படைப்பு மதுரை வானொலி நிலையம்.